ஒரு சிறிய தவறால் மாறிய இதயம். ஒரு அமைதியான கிராமம். மாலை நேரம். சூரியன் மறைந்து கொண்டிருக்கிறது. மசூதியில் அஷர் தொழுகையின் அழைப்பு ஒலிக்கிறது. அந்த சத்தம் ஹமீத்தின் காதில் விழுந்தது. ஆனா அவன் கைபேசியில் ரீல்ஸ் பார்ப்பதில் மூழ்கியிருந்தான். அவனுக்கு அந்த அழைப்பு ஒவ்வொரு நாளும் கேட்கும் ஓசை மாதிரிதான். மனசுக்குள் எந்த தாக்கமும் இல்லை. அந்த நாள் மசூதிக்கு பக்கத்தில் நடந்து செல்லும்போது வயதான ஒரு பெரியவர் மெதுவாக தொழுகை முடித்து வெளியே வந்தார். அவரின் முகத்தில் ஒரு ஒளி, ஒரு அமைதி, ஒரு நிம்மதி. அந்த அமைதி ஹமீத்தின் மனசை தட்டிச்சது. அவன் கேட்டான், மாமா, உங்க முகத்தில் இப்படிப்பட்ட அமைதி எப்படி இருக்கு? நான் தொழுகை பண்ணினாலும் அந்த உணர்ச்சி வரமாட்டேங்குது. அவர் சிரித்தார். மகனே, ஒவ்வொரு தொழுகையையும் நானே கடைசி தொழுகை என்று நினைச்சு செய்றேன். அப்போ மனசு முழுக்க அல்லாஹ்வோட தான் இருக்கும். அந்த வார்த்தை ஹமீத்தின் இதயத்தில் நெருப்பு போல விழுந்தது. அவன் வீட்டுக்குப் போயும் அந்த வார்த்தை நினைவிலிருந்து போகவில்லை. அந்த இரவுரவு அவன் தன் கைபேசியை கீழே வைத்தான். அறையின் விளக்கை அணைத்தான். தன் சுஜூதில் விழுந்தான். அவன் அழுதான். நெஞ்சம் திறந்து பேசினான். அல்லாஹ், நான் உன்னை மறந்துட்டேன். ஆனால் நீ ஒருபோதும் என்னை விட்டு விடலையே. அவன் மனசு உடைந்தது. அந்த ஒரு சுஜூது அவன் வாழ்க்கையின் திசையை மாற்றியது. அடுத்த நாள் காலை அவன் மசூதிக்கு முதலில் வந்தவன். அவனுக்கு இன்னும் சிரிப்பு வரவில்லை. ஆனா ஒரு அமைதி வந்தது. அவன் நாளும் தொழ ஆரம்பிச்சான். குரான் படிக்க ஆரம்பிச்சான். காலம் போனது. அவன் முகம் மாறிவிட்டது. அவன் கண்களில் ஒளி பிறந்தது. 3 மாதங்களுக்குப் பிறகு அவன் அதே மசூதியில் நின்று அந்த பெரியவரைத் தேடினான். அவரை பார்த்து நன்றி சொல்லணும்னு நினைச்சான். ஆனா யாரோ சொன்னார்கள், அவர் சில நாட்களுக்கு முன் இந்த உலகை விட்டு போயிட்டார். ஹமீத் கண்ணீரோடு சொன்னான், அல்லாஹ் அவரை ஜன்னத்தில் சேர்த்திடணும். ஒரு சொல்லால் என் வாழ்க்கை மாறிவிட்டது. அவன் வீட்டுக்குப் போனதும் அந்த இரவு மீண்டும் சுஜூதில் விழுந்தான். இம்முறை அவன் நன்றி சொல்ல, அல்லாஹ், அந்த ஒரு வார்த்தை மூலம் என்னை வழிகாட்டினாய். சில சமயம் ஒரு வார்த்தை, ஒரு நிமிடம், ஒரு சுஜூது கூட வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும். நீ தொழும் ஒவ்வொரு தொழுகையும் உன் கடைசி தொழுகை என நினைச்சு செய். அப்போ வாழ்க்கை முழுக்க அர்த்தம் கிடைக்கும்.